அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் ஐஸ்வர்யா. எனக்கு தற்போது இருபத்தி மூணு வயதாகிறது. நான் ஆந்திரா மாநிலம் கர்னூல் மாவட்டம் கல்லூரில் வசித்து வருகிறேன். எனக்கும் தெலுங்கானா மாநிலம் ஜோகுலம்பா கட்வால் மாவட்டத்தை சேர்ந்த தேஜஸ்வர் என்ற முப்பத்தி ரெண்டு வயது நபருக்கும் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்புதான் திருமணம் நடந்தது. என் கணவரான தேஜஸ்வர் தனியார் நில சர்வேயராக வேலை செய்து வந்தார். என்னுடைய அம்மா கர்னூலில் உள்ள ஒரு பிரபல வங்கியில் துப்புரவு பணியாளராக வேலை செய்து வந்தார். அப்போது அதே வங்கியில் கேஷியராக வேலை செய்து வந்த ஒருவருடன் என் அம்மாவுக்கு கள்ள தொடர்பு ஏற்பட்டது. ஆரம்பத்தில் ஏற்பட்ட பழக்கமானது நாளடைவில் கள்ளக்காதலாக மாறியது. அதன் பிறகு என்னுடைய வீட்டில் என் அம்மாவும் அந்த கேஷியரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தார்கள். ஒரு நாள் நான் எதேச்சையாக என்னுடைய வீட்டிற்கு சென்றபோது கேஷியரும் என் அம்மாவும் உல்லாசமாக இருந்ததை பார்த்து நான் அதிர்ச்சி அடைந்தேன். அதன் பிறகு அவர்கள் உல்லாசமாக இருந்ததை நான் பார்க்கும்போது எனக்கும் அதே போல் இருக்க வேண்டும் என்ற ஆசையும் ஏற்பட்டது. அதன் பிறகு என் அம்மாவின் கள்ளக்காதலான கேஷியருடன் நானும் நெருங்கி பழகவும் ஆரம்பித்தேன். அந்த பழக்கமானது நாளடைவில் எங்கள் இருவருக்கும் இடையே தகாத உறவாக மாறியது. அதன் பிறகு அந்த கேஷியர் என் அம்மாவுடன் என்னுடைய வீட்டிலும் என்னுடன் வெளிப்புறங்களில் ஏதாவது ஒரு இடத்தை வாடகைக்கு எடுத்தும் லாட்ஜில் ரூம் எடுத்தும் உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தோம். அந்த கேஷியர் என் அம்மாவுடனும் என்னுடனும் தகாத உறவில் இருந்து வந்தார். அடிக்கடி நாங்கள் உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தோம். நாட்கள் செல்ல செல்ல என் அம்மாவுக்கு நான் அவருடைய கள்ளக்காதலான கேஷியருடன் தகாத உறவில் இருப்பதும் அவருடன் அடிக்கடி நான் உல்லாசம் அனுபவித்ததையும் அறிந்து அவர் அதிர்ச்சி அடைந்தார். காரணம், எனக்கு இன்னும் திருமணமாகவில்லை. அதனால் என்னுடைய வாழ்க்கை இப்படியே சீரழிந்து விடுமோ நினைத்த என் அம்மா எனக்கு வேறொரு இடத்தில் திருமணம் செய்து வைக்க முடிவு செய்தார். அதன் பிறகு என் அம்மா எனக்கு மாப்பிள்ளை தேடவும் ஆரம்பித்தார். அப்படிதான் என் அம்மா தெலுங்கானா மாநிலம் ஜோகுலம்பா கட்வால் மாவட்டத்தை சேர்ந்த தேஜஸ் என்பவருக்கு கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு என்னை திருமணமும் செய்து கொடுத்தார். கடந்த பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதி தான் எங்களுடைய திருமணம் நிச்சயதார்த்தமும் நடந்தது. அதன் பிறகு நானும் தேஜஸும் அடிக்கடி செல்போனில் பேசியும் வந்தோம். ஆனால் எனக்கோ என் அம்மாவின் கள்ளக்காதல் மீது தான் ஆசை இருந்தது. அவரை பிரிய எனக்கு மனம் இல்லை. இதன் காரணமாக எனக்கும் என் அம்மாவுக்கும் அடிக்கடி சண்டையும் நடந்து வந்தது. ஆனால் என்னுடைய அம்மாவோ அவனுடைய கள்ளக்காதலை விட்டு கொடுக்க முன் வரவில்லை. என்னை எப்படியாவது திருமணம் செய்து வெளி மாநிலத்துக்கு அனுப்பி வைத்து விட வேண்டும் எனவும் அவர் ஆசைப்பட்டார். அதன் பிறகு இந்த திருமணத்தை எப்படியாவது நடத்த வேண்டும் என அவர் பல முயற்சிகளையும் செய்து வந்தார். இதனால் நான் திருமணத்திற்கு இன்னும் ஐந்து நாட்கள் இருக்கும் நிலையில் நான் வீட்டை விட்டு திடீரென காணாமல் போனேன். இந்த தகவலானது என் வருங்கால கணவனான தேஜேஸ்வருக்கும் தெரிய வந்தது. அவருக்கு நான் கர்னூலில் உள்ள ஒரு பிரபல வங்கியில் கேஷியராக வேலை செய்தவரை காதலித்து வந்ததாக அவர்கள் கருதினார்கள். இதனால் அந்த திருமண ஏற்பாடுகளையும் நிறுத்திவிட்டார்கள். நான் கேஷியரோடு சென்று அவருடன் சில நாட்கள் உல்லாசமாக இருந்தேன். அப்போதுதான் என்னுடைய கள்ளக்காதலான கேஷியரோ அவர் சொன்னார், நான் உன்னை திருமணம் செய்து கொள்ள முடியாது, நீ உன் தாய் பார்த்த மாப்பிள்ளையே திருமணம் செய்து கொள். ஆனால் அதன் பிறகு கூட நம்முடைய கள்ளக்காதலை தொடரலாம் எனவும் அவர் வீட்டில் இல்லாத சமயங்களில் நான் உன்னுடைய வீட்டுக்கு வருகிறேன், நானும் நீயும் உல்லாசமாக இருக்கலாம் எனவும் ஆனால் நான் உன்னை திருமணம் செய்து கொள்ள கொண்டு வாழ முடியாது எனவும் கூறினார். இது எனக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இருந்த போதிலும் அவர் திருமணத்துக்கு பிறகும் என்னுடன் தகாத உறவை தொடர்வதாக கூறியதால் நான் மீண்டும் தேஜேஸ்வரரை திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்தேன். அதன் பிறகு நின்று போன திருமணத்தை மீண்டும் நடத்துவதற்காக நான் உடனடியாக என் வருங்கால கணவனான தேஜஸுக்கு ஃபோன் செய்து நாடகமாடினேன். அப்போது நான் என் வருங்கால கணவனான தேஜஸுக்கு ஃபோன் செய்து, நான் யாரையும் காதலிக்கவில்லை, வரதட்சணை கொடுக்க என் தாயார் சிரமப்படுவதால் அதனை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை, அதனால் தான் கொஞ்ச நாட்கள் என்னுடைய தோழியின் வீட்டிற்கு சென்று விட்டேன் எனவும், நான் உங்களை தான் உயிருக்குயிராக காதலிக்கிறேன் எனவும், உங்களை தான் திருமணம் செய்து கொள்ள விரும்புவதாகவும் நான் நீளிர் கண்ணீரும் வடித்தேன். ஆனால் என்னுடைய நாடகத்தை அவர் நம்பியும் விட்டார். என்னுடைய பேச்சை உண்மை என நம்பிய தேஜேஷோ இது குறித்து அவருடைய குடும்பத்தாரிடம் பேசி இந்த திருமணத்தை மீண்டும் நடத்த அவர் குடும்பத்தாரை சமாதானம் செய்து திருமண ஏற்பாடுகளையும் செய்தார். இதையடுத்து கடந்த மே மாதம் பதினேழாம் தேதியன்று எனக்கும் தேஜேஸ்வருக்கும் திருமணம் நடந்தது. நான் யாரையும் காதலிக்கவில்லை, தேஜேஸ்வரரை விரும்பிதான் திருமணம் செய்து கொள்கிறேன் என அனைவரும் நம்ப வேண்டும் என்பதற்காக திருமணத்தின் அன்று நான் சிரித்தபடியே இருந்தேன். போட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்கும் போதெல்லாம் நான் சிரித்து கொண்டேதான் இருந்தேன். அப்போதுதான் அனைவரும் நம்புவார்கள் என அன்றும் நான் நடித்தேன். ஆனால் அன்று மட்டும்தான் நான் அப்படி இருந்தேன். திருமணம் முடிந்த மறுநாளிலிருந்தே நான் என் கணவனான தேஜேஸ்வரரிடமிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பித்தேன். அவரிடம் நான் சரியாகவும் பேசவில்லை. அவர் வேலைக்கு சென்ற பிறகு என்னுடைய என்னுடைய அம்மாவின் கள்ளக்காதலனான அந்த கேஷியருடன் நான் தினமும் பேசி பழகவும் ஆரம்பித்தேன். அவருடன் நான் மணிக்கணக்கில் என் கணவனின் வீட்டிலிருந்து நான் பேசிக்கொண்டு இருந்தேன். அந்த சமயத்தில் என் கணவன் எனக்கு ஃபோன் செய்தாலும் கூட அவருக்கு பிஸி பிஸி என்று தான் வரும். நான் என்னுடைய கணவனின் என் கணவர் எனக்கு கால் செய்கிறார் என்று தெரிந்தும் கூட நான் அவருக்கு பதிலுக்கு கால் செய்யவில்லை. நான் என்னுடைய கள்ளக்காதலுடன் தான் மணிக்கணக்கில் பேசிக்கொண்டும் இருந்தேன். இதனால் அதிர்ச்சியான என் கணவனான தேஜேஸ்வரோ வீட்டுக்கு வந்து என்னிடம் கேட்டார். நான் ஃபோன் செய்தாலும் கூட பிஸி பிஸி என்று வருகிறதே, நீ யாரிடம் என்று பேசுகிறாய் என கேட்டார். அப்போது நான் என்னுடைய தோழியிடம் இருந்து பேசுகிறேன் என நான் மலுப்பலாக பதிலும் கூறினேன். ஆனால் அவரோ அதனை நம்பவில்லை. ஏற்கனவே நான் திருமணத்துக்கு முன்பு ஒருவரை காதலிப்பதாக அவருக்கு தகவல் கிடைத்ததல்லவா, அதனால் அவருக்கு என் மீது சந்தேகம் ஏற்பட்டது. இதனால் எனக்கும் அவருக்கும் அடிக்கடி சண்டையும் ஏற்படவும் ஆரம்பித்தது. ஒரு கட்டத்தில் அவர் என்னதான் என்னை கண்டித்தாலும் நான் அதை கேட்பதாக இல்லை. அவர் அவருடைய போனை எடுக்காமல் நான் மணிக்கணக்கில் என் கள்ளக்காதலுடன் பேசி வந்தேன். ஒரு நாள் பொறுமையை இழந்த தேஜஸ்வர் இது குறித்து அவருடைய குடும்பத்தாரிடம் இதை தெரிவித்தார். அதன் பிறகு ஒட்டுமொத்த குடும்பத்தாரும் சேர்ந்து என்னுடன் சண்டையிடவும் ஆரம்பித்தனர். இதனால் எனக்கும் என் கணவனான தேஜஸ்வரியின் குடும்பத்தாருக்கும் தகராறும் ஏற்பட்டது. இதனால் கோபத்தின் உச்சிக்கே சென்ற நான் என்னுடைய கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய என்னுடைய கணவனை கொலை செய்ய நான் முடிவு செய்தேன். இது குறித்து என்னுடைய கள்ளக்காதலான கேஷரிடமும் இது குறித்து தெரிவித்தேன். அதன் பிறகு என்னுடைய கணவனை கொலை செய்ய ஒரு கூலிப்படையை நாங்கள் ஏற்பாடும் செய்தோம். என் கணவர் தேஜஸ்வர் ஊரில் இல்லாத போது கள்ளக்காதலனை வீட்டிற்கு வரவழைத்து அவனுடன் உல்லாசமாக இருப்பதையும் நான் வழக்கமாக கொண்டிருந்தேன். யாரும் அளிக்காத இந்த இன்பத்தை என் கள்ளக்காதலன் எனக்கு அளித்தார். அதனால் அவருக்காக என் கணவனையே கொலை செய்ய நான் முடிவு செய்தேன்.
என் கள்ளக்காதலன் கூலிப்படையினருக்கு பணத்தை கொடுத்து காரில் அனுப்பி வைத்தான். என் கணவர் நிலத்தை அளக்கக்கூடிய சர்வேராக இருப்பதால் அந்த காரில் வந்த கூலிப்படையினர் என் கணவனை சந்தித்து, எங்களுக்கு பத்து ஏக்கரில் நிலம் உள்ளது, அதனை நீங்கள் தான் அளந்து தர வேண்டும், எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை, நாங்கள் தருகிறோம் என கூறி என் கணவனை அவர்களின் காரில் அழைத்தும் சென்றனர். காரில் அழைத்து சென்ற கூலிப்படையினர் ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதிக்கு என் கணவனை அழைத்து சென்று அனைவரும் சேர்ந்து கொடூரமாக என் கணவனையும் தாக்கினார்கள். என் கணவன் வலியால் துடித்தார். அந்த சமயத்தில் அவர்கள் திடீரென தாங்கள் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து என் கணவனை கழுத்தையும் அறுத்தனர். மேலும் வயிறு உள்ளிட்ட பகுதிகளிலும் சரமாரியாக குத்தினர். இதில் இரத்த வெள்ளத்தில் என் கணவன் துடிதுடித்து சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். அதன் பிறகு என் கணவனின் உடலை, தேஜஸ்வரின் உடலை ஆந்திரா மாநிலம் பண்ணையத்தை அடுத்த சுகாரிமெட்டு பகுதியில் வீசிவிட்டு அந்த கூலிப்படையினர் தப்பிச் சென்று விட்டனர். இந்த நிலையில்தான் ஐந்து நாட்களுக்கு முன்பு வீட்டிலிருந்து வெளியே சென்ற ஜெகதீஸ்வர் மீண்டும் வீடு திரும்பவில்லை என என் கணவனின் உறவினரிடமும் பெற்றோரிடமும் நான் தெரிவித்தேன். இதனால் அதிர்ச்சியடைந்த அவர்கள் உடனடியாக காவல் நிலையம் சென்று தேஜேஸ்வரை காணவில்லை என்றும் என் மீதுதான் அவர்களுக்கு சந்தேகம் இருப்பதாக கூறி போலீசாரிடம் புகார் அளித்தும் விட்டனர். போலீசாரும் வழக்கு பதிவு செய்து என்னை கைது செய்து கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினார்கள். நான் என் மீது அவர்கள் புகார் அளிக்க மாட்டார்கள், ஏனால் என் கணவனை காணவில்லை என்பதை நான் தானே சொன்னேன் என்று நினைத்தேன். ஆனால் அவர்களின் முதல் சந்தேகமே என் மீது தான் திரும்பியது. அவர்களும் போலீசாரிடம் புகாரளித்ததால் போலீசார் என்னிடம் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினார்கள். இதில் பயந்து போன நான் அனைத்து உண்மைகளையும் அவர்களிடம் தெரிவித்தும் விட்டேன். போலீசாரிடம் நான் அளித்த வாக்குமூலத்தில் எனக்கும் என்னுடைய தாயின் கள்ளக்காதலனான கேஷியரிடமும் எனக்கு பழக்கம் ஏற்பட்டது. அதன் பிறகு நானும் அவரும் உல்லாசமாக இருந்தோம். இதனை விரும்பாத என்னுடைய தாயார் எனக்கு தேஜேஸ்வருடன் திருமணம் செய்து வைத்து விட்டார். எனக்கு இன்னும் திருமணமாகாததால் நான் தகாத உறவில் இருப்பதை என் தாயார் விரும்பவில்லை. எனக்கு வேறொரு நல்ல வாழ்க்கையை அமைத்து தர வேண்டும் அவர் எண்ணி எனக்கு தேஜஸ்வரை திருமணம் செய்து வைத்தார். ஆனால் நானோ தேஜஸ்வருடன் வாழ விரும்பவே இல்லை. எனக்கு என் கள்ளக்காதலன் கொடுத்த சுகத்தை தேஜஸ்வர் கொடுக்கவில்லை. அதனால் நான் தேஜஸ்வருடன் தேஜஸ்வரை விட்டு பிரிந்து அவருடன் வாழ வேண்டும் என நினைத்தேன். ஆனால் அந்த சமயத்தில் என் கணவனுக்கு என் தகாத உறவு தெரிந்து என்னிடம் தினமும் அடித்து தகராறு செய்து வந்தார். அதனால் ஆத்திரத்தில் அவரை நான் கொலை செய்ய முடிவு செய்து இது குறித்து என் கள்ளக்காதலான கேஷிடம் தெரிவித்தேன். அவரும் அதற்கு உடனடியாக சம்மதம் தெரிவித்து கூலிப்படையை அனுப்பினார். அவர்கள் வந்து நிலத்தை அளக்க வேண்டும் என என் கணவனை அழைத்து சென்று ஒரு ஒதுக்குப்புறமான இடத்தில் வைத்து என் கணவனை குத்தி கொலை செய்துவிட்டு அவருடைய உடலை வீசி சென்று விட்டார்கள் என நான் வாக்குமூலமும் அளித்தேன். இதையடுத்து இதை கேட்ட போலீசார்கள் அதிர்ச்சியடைந்தனர். அதன் பிறகு நான் சொன்ன இடத்திற்கு போலீசார் சென்று என் கணவனது தேஜஸ்வரியின் உடலையும் மீட்டனர். மேலும் கொலைக்கு என்னுடைய தாயாரான சுஜாதாவும் உதவி செய்ததாக போலீசார் கண்டுபிடித்தனர். போலீசாரின் போலீசார் இந்த வழக்கு பதிவு செய்து என்னையும் என்னுடைய அம்மாவையும் போலீசார் கைது செய்து சிறையிலும் அடைத்தனர். மேலும் தலைமறைவாக உள்ள எங்களுடைய கள்ளக்காதலான தேஜ வங்கி மேலாளரையும் தற்போது தேடி வருகிறார்கள். திருமணம் நடந்த ஒரே மாதத்தில் மனைவியே கூலிப்படையை ஏவி கணவனை ஏமாற்றி நாடகமாடி கொலை செய்த சம்பவமானது ஆந்திராவில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு இருந்துச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.